ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஒரு மூணு நாள் நாலு நாள் கழித்து இப்போ தான் நம்ம லாங் வீடியோ பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக புது வீடியோலாம் கிடையாது. இது வந்து பிப்ரவரி மந்த் எடுத்த வீடியோ தான். இது பார்த்தீங்கன்னாக்கா சிவாத்மிகா பர்த்டேக்காக ட்ரெஸ் எடுக்க கூப்பிட்டுருந்தாங்க இல்லைங்களா, அதுக்காக நாங்கள் செங்கல்பட்டுலேருந்து ட்ரெயினில் தான் கிளம்பி போனோம். அந்த வீடியோ வந்து எனக்கு டைம் இல்லாதால போட முடியல. அதுக்குள்ளே மயானக்குள்ளே விரதம் அந்த வீடியோலாம் போட்டதுனால என்னால் அது போட முடியல. இன்றைக்கி கொஞ்சம் டைம் ஃப்ரீ, எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீயானேன். சரி இந்த டைமில் நம்ம போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடிட் பண்ணேன். ரொம்ப பயங்கரமாலாம் இருக்காது. நாங்கள் டி நகரில் என்ன ஷாப்பில் போய்ட்டு என்னென்ன வாங்கினோம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் விடிகாலையிலேயே கிளம்பிட்டோம். சரி வெயிலுக்கு முன்னாடியே கிளம்பிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி செங்கல்பட்டுலேருந்து ட்ரெயின் தான் ஏறணும். ட்ரெயின்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாகவும் நம்மளுக்கு இந்த டிராஃபிக் இது அது எதுவுமே இல்லாமல் ஃப்ரீயாக போகலாம். சரி காலையில் எதுவுமே சாப்பிடல, காஃபி மட்டும் தான் குடிச்சோன்றதுனால ரயில்வே ஸ்டேஷன்லேயே பார்த்தீங்கன்னாக்கா கேன்டீனில் மெதுவடை இருந்தது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூடாக சூடாக போட்டு வச்சுருந்தாங்க. அதை வாங்கிட்டு கொஞ்சம் வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு எடுத்துகிட்டு ட்ரெயின் ஏறிட்டோம். நம்ம வந்து எக்ஸ்பிரஸ்லாம் கிடையாது, லோக்கல் ட்ரெயின் தான் ஏறணும். ஏறி நம்ம எப்பயும் போல் டி நகர் போயாச்சு. டி நகர் போயிட்டு இறங்கிட்டு செம்ம ஜனங்க. நாங்கள் ட்ரெயின் ஏற சொல்ல பார்த்தீங்கன்னா காலியாக அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் டி நகர் உள்ள போக சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா செம்ம ஜனம். போக சொல்ல ஓகேங்க, வர சொல்ல ரொம்ப ரொம்ப ஜனமாயிடுச்சு. கடைங்களில் சாப்பிட கூட முடியல, அவ்வளோ க்ரௌடு. நான் நினச்சி கூட பார்க்கல, எதுவும் பொங்கல்லாம் முடிஞ்சு தானே போகிறோம், காலியாக தான் இருக்கும்னு நினச்சோம். ஆனால் செம்ம ஜனம். சரி காலையில் சாப்பிடல இல்லைங்களா, ஆளுக்கு ஒரு வடை தானே ட்ரெயினில் சாப்பிட்டு வந்தோம். சரி ஒரு அப்படி இப்படி ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு இல்லைங்களா, அதனால் சாப்பிட்டுடலாம்னு சொல்லிட்டு வர சொல்லவே டி நகர் உள்ளே வருவோம் இல்லைங்க என்ட்ரன்ஸ், அங்கேயே பார்த்தீங்கன்னா டிஃபன் ஷாப் ஒன்று இருந்தது. சரி ஆளுக்கு ரெண்டு ரெண்டு இட்லி சாப்பிட்லாம் சொல்லிட்டு இட்லி சொன்னோம். இட்லி கேட்டால் இட்லி இல்லைன்ட்டாங்க. சரி ஆளுக்கு ஒரு தோசை தான் சாப்பிட்டோம், நைஸ் தோசை சாப்பிட்டோம். ஒன்றும் சூப்பர் அப்படின்லாம் சொல்கிற மாதிரி இல்லைங்க, பசிக்கு எதுவும் இருந்ததை சாப்பிட்டாச்சு. ஆனால் சுமாராக தாங்க இருந்தது. தோசையும் சரி சாம்பார் எல்லாமே ரொம்ப சுமார் ஆவரேஜ். சரி சாப்பிட்டுட்டு அப்படியே ரோடு கடையெல்லாம் பார்த்துட்டே வந்தாக்கா நல்லா அழகாக கண்ணாடி பவுல்ஸு, கண்ணாடி கப்ஸு, அப்புறம் காஃபி கப்ஸு, டீ கப்ஸ்லாம் நல்லா பத்து ரூபா பத்து ரூபான்னு சொல்லி விற்றுருந்தாங்க. எது எடுத்தாலும் பத்து ரூபான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. டாய்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா நல்லா வாங்கலாம், அஃபோர்டபுள் ரேட்டில் இருந்தது, எல்லாமே கம்மியாக இருந்தது, தாராளமாக வாங்கலாம். நாங்கள் கப்ஸு மட்டும் ஒரு நாலஞ்சு கப்புங்க காஃபி குடிக்கிற மாதிரி வாங்கினோம். நிறைய கப்ஸ் இருந்தது, அதுவும் அழகழகாகவே இருந்தது. நாங்கள் நிறைய எடுக்கல, ஒரு நாலஞ்சு கப்பு மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். சரி அப்படியே நீங்களும் பார்த்தீங்கன்னாக்கா டி நகர் வர சொல்லவே அந்த ஸ்டெப்ஸ் இறங்கி உள்ளே வர சொல்லவே இந்த ஷாப் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். அந்த பிரியாணி கடைக்கு ஆப்போசிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் எல்லா கடையும் ஓப்பன் ஆகிடுச்சுங்க, ஒரு கடை கூட இல்லாமல் இல்லை. ஏன்னா நாங்கள் அங்கேருந்து கிளம்பி இங்கே வரத்துக்கே அப்படி இப்படி ஒரு நைன் ஓ கிளாக் மாதிரி ஆகிடுச்சு, நைன் தேர்ட்டி போல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு நாங்கள் உள்ளே வரங்காட்டியும் டென் ஓ கிளாக் மேலவே ஆகிடுச்சு. வந்துட்டு சும்மா இருக்க நேரத்தில் அக்காலாம் அவங்க வீட்டிலேருந்து வரணும் இல்லைங்களா, அவங்களுக்கு ரொம்ப பக்கம், எங்களுக்கு தான் ஒன்றரை மணி நேரம் ஆகும், அவங்களுக்கு ரொம்ப பக்கம், அவங்க மூலக்கடை தான்றதுனால மிஞ்சி போனால் ஒரு ஆஃப் அன் ஹவரில் அவங்க வந்துடுவாங்க ஆட்டோலன்றதுனால நாங்கள் தான் சீக்கிரமாக கிளம்பி வந்துட்டோம்.
சரி வந்துட்டு சும்மா இருக்க வேணாம், நம்ம வீடு மாறி இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக கர்டன்ஸு அப்புறம் பெட் கவர்ஸ் இதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு வாங்கிறதுக்காக போயிட்டோம். நாங்கள் வந்து சரவணா ஸ்டோர் கீ சரவணா ஸ்டோரில் போய் பார்த்தோம். ஃபஸ்ட்லேயே இருக்க சரவணா ஸ்டோர் எங்களுக்கு ஒன்றும் அந்தளவுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் ஜெயச்சந்திரன் கீழே தான் ட்ரம் ஃப்ளோரில் போய் பார்த்தோம். அது ரொம்பவே சூப்பராகவும் சூப்பராக நல்லா இருந்தது. கர்டன்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. எங்களுக்கு தேவையான பில்லோ கவர்ஸ், கர்டன்ஸ் அப்புறம் பெட் கவர்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்டெல்லாம் கிடையாது. நம்ம ஆன்லைனில் வாங்குறத விட கொஞ்சம் ஒரு ஐம்பது ரூபா அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருந்தது, அவ்வளோதான். நான் மோஸ்ட்லி ஆன்லைனில் தான் வாங்கிட்டு இருக்கேன். ஏன்னா எல்லாமே நல்லா இருக்குது. மீஷோவில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சரி நம்ம இங்கே டேரெக்டாக வந்துருக்கோம், நம்ம பார்த்து எடுத்துக்கலாம் சொல்லி தான் வாங்கணும். சரி கொஞ்சம் நல்லதாகவே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு மெயின் டோருக்குலாம் கொஞ்சம் நல்லா அழகாக போட்டால் சூப்பராக இருக்குன்றதுனால கொஞ்சம் நல்லதாகவே பார்த்து வாங்கினேன். எல்லா கடையிலையும் நல்லாவே ஜனம் வந்துருச்சுங்க. கட கட கடன்னு ஜனம் வந்துச்சு. இப்போ வேறு ஜோதிகா சாரி வந்துட்டு ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. அவங்களோட வெட்டிங் சாரி பிங்க் சாரி இருக்குங்களா, அது ரொம்ப இங்கே பாருங்கள், அதுதான் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. அதுவே கலர்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. அது இல்லாமல் டிஷ்யூ சாரீஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய வந்திருக்குங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. பார்க்க சொல்ல ஆசையாக தான் இருக்குது. நான் வந்து சாரீ லவர் கிடையாதுங்க. மோஸ்ட்லி நான் சுடி தான் வேர் பண்ணுவேன். எனக்கு சுடிஸ் ரொம்ப பிடிக்கும். சாரீ பிடிக்கும், பிடிக்காதுன்னு கிடையாது. ரேர், ரொம்ப எப்பயாச்சும் தான் ஒன் டைம் நான் அதை மாதிரி வெளியே எங்கன்னா கோவில் எதனா போகிற மாதிரி கட்டுவேன் நான். எனக்கு சுடிஸ் ரொம்ப பிடிக்கும். ஃபேன்சி ட்ரெஸ்ஸும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் போட முடியாது, பாப்பாவுக்கு தான் எடுக்க முடியும். சுடிஸ் ரொம்ப லவ் பண்ணி வாங்குவேன், பிடிக்கும், ரொம்பவே பிடிக்கும் எனக்கு. ஆனால் சாரீஸ் பிடிக்கும், கலெக்ஷன்ஸ்லாம் பார்ப்பேன், விரும்புவேன், எடுத்து கொடுப்பேன். ஆனால் நான் ரொம்ப எடுத்துக்க மாட்டேன், அவ்வளோவா எடுத்துக்க மாட்டேன். சாரீஸ் பார்க்க சொல்ல ஆசையாக தான் இருந்தது. ரொம்பவே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது, பார்க்க சொல்ல ஆசையாகவும் இருந்தது. டிஷ்யூ சாரீஸ்லாம் கூட ரொம்ப நல்லா இருந்தது. சரி எதுக்கு நம்ம வாங்கி வீணாக்க வேணாம் சொல்லிட்டு சும்மா வீடியோ மட்டும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இதில் ஏதாவது கலெக்ஷன் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக போய் வாங்கிக்கோங்க. ப்ரைஸஸ்லாம் கூட ரொம்ப ரொம்ப ரேட்லாம் கிடையாது. ஐநூறுரூவாய்க்குள்ளவே சூப்பரான டிஷ் டிஷ்யூ சாரீஸ்லாம் கிடைக்குது. ஆன்லைனை விடவே சாரீஸ் ரொம்ப கம்மியாகவே கிடச்சிது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போய் வாங்கிக்கோங்க. சரி அப்படியே வழியெல்லாம் பார்த்துட்டே கொஞ்சம் கார்னு, சமோசா இதெல்லாம் சும்மா சைடில் வாங்கிக்கிட்டோம். நிறைய இல்லை, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். அப்புறம் ஹேண்ட்பேக்ஸ் நிறைய இருக்குதுங்க. சூப்பர். நான் ஹேண்ட்பேக்ஸு, பேங்கிள்ஸ் உங்களுக்கு தெரியாதா? டி நகரில் சொல்லவா வேணும்? அவ்வளோ நிறைய நம்மளுக்கு தேவையான பொருள் எல்லாமே கிடைக்கும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மொத்த பேரும் அங்கே வந்து தான் வாங்குவாங்க. அது மட்டும் இல்லைங்க, சரவணா ஸ்டோரில் போக சொல்லி ஜுவல்ஸ் கலெக்ஷன்ஸ் செம்மையாக இருந்தது. அப்புறம் இந்த ஒயிட் மெட்டலில் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ பொருட்கள் விதவிதமாக வச்சுருந்தாங்க. சரி நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ஜெயச்சந்திரனா சரவணான்னு தெரியல, கிரவுண்ட் ஃப்ளோரில் தாங்க. கர்டன்ஸ் பார்க்க சொல்லவே ரொம்ப அழகாக இருந்தது. எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது. ப்ரைஸும் ஓரளவுக்கு எங்களுக்கு ஓகேவாக இருந்தது. நல்லா அழகழகாக பார்த்து அடிச்சாச்சு. நல்லா மெயின் டோர் பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக இருக்கும். நம்மளுது செவன் ஃபீட்டுக்கும் மேலவே இருக்கும். அதனால் கொஞ்சம் நைன் ஃபீட் க நைன் ஃபீட் அந்த மாதிரி இருக்கும். சரி அதனால் நம்ம லா நம்ம பெருசாகவே எடுத்துக்கலாம், நல்லா தாராளமாக டிசைன் போட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. ஜன்னல்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பெரிய பெரிய ஜன்னல்லாம் இருக்குது நம்மளுக்கு. மூணு மூணு ஜன்னல் வெளியே உள்ள பெட்ரூம்ஸ் கிச்சனில் எல்லாமே நல்லா பெரிய பெரிய ஜன்னல்லாம் இருக்குது. அதனால் நல்லா பெரிய பெரிய கர்டன்ஸாக வாங்கி எடுத்தாச்சு. ஸ்க்ரீன்ஸும் வாங்கி எடுத்தாச்சு. அப்புறம் சரி சும்மா இருக்க நேரத்தில் உள்ளே போய் பார்க்கலாம் சரி ப்ளவுஸ்லாம் பார்த்தோங்க. ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே இருக்குது, ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்தே இருக்குதுங்க ஆரி ஒர்க் ப்ளவுஸு. நம்ம காசு கொடுத்து வாங்கி போட்டு அது ரொம்ப நம்மளுக்கு ரேட் அதிகமாக இருக்கும். இது நம்ம ரெடிமேட், அதாவது ரெடிமேட்னா மெட்டீரியலாக நம்மளுக்கு டிசைன் போட்டு விற்கிறாங்க. நம்ம வாங்கி வேணால் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஆரி ப்ளவுஸு லவ்வர்ஸ் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். நல்ல ப்ரைஸில் சூப்பராக நிறைய சூ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கலர்ஸும் நம்ம கிடைக்காத கலெக்ஸ் கலர்ஸ்லாம் கூட இங்கே இருக்குது. பார்க்க சொல்ல ரொம்ப ஆசையாக இருந்தது. நான் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். உங்களுக்கு டிஷ்யூலேயும் இருக்குது. டிஷ்யூலேயும் வந்து உங்களுக்கு ஆரி ஒர்க் போட்டு ப்ளவுசஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. இதெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் பார்த்தேன். அப்புறம் இந்த ஹேரில் போடுற கிளிப்ஸு குழந்தைங்களுக்கு போடுறது இதெல்லாம் நிறைய இருந்தது. அங்கே ஒரு குட்டி பாப்பா நாங்கள் வீடியோ எடுக்கிறது எங்களையே பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் ஆக்சுவலாக சரவணா ஸ்டோர் தான் நினைக்கிறாங்க. ஏன்னா திரும்பவும் நாங்கள் இங்கே தான் வந்தோம். ஜுவல்ஸ் கலெக்ஷன்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. Gold watch, gold bracelet, gold காப்பு. நான் ஃபஸ்ட்டு பார்க்க சொல்லி சும்மா ஃபேன்சி ஐட்டம் வச்சுருக்காங்கன்னு தான் நான் நினச்சேன் என்ட்ரன்ஸில். அப்புறமா தான் சொன்னாங்க, இல்லைங்க எல்லாமே கோல்டு இப்போ புதுசாக வந்திருக்க கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. செம்மையாக இருந்தது. அந்த ஏடி ஸ்டோன் வச்சு கோல்டுலேயே செட்டெல்லாம் சூப்பராக இருந்தது. அப்புறம் ஒயிட் மெட்டல்லையும் நம்மளுக்கு குத்து விளக்கு இருந்தது, வெள்ளிலையும் இருந்தது. அப்புறம் பவழமணிலையும் சூப்பரான முத்து மாலை இதெல்லாம் கோர்த்து வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. வாழை மரம், பில் விநாயகர் இதெல்லாம் பார்க்க சொல்ல ரொம்ப ஆசையாக இருந்தது. நாங்கள் ஃபுல்லாக வாங்கிட்டு வெளியே வந்தது சொன்னோம் இல்லைங்களா, கார்ன் சமோசா சும்மா வெட்டியாக இருக்க நேரம் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வெஜ்ஜு தான் மோஸ்ட்லி அங்கே விற்றுருந்தாங்க. சரி வேணுன்றதை மட்டும் ரொம்ப வாங்கலை, ஏன்னா அப்போ தான் டிஃபன் சாப்பிட்டோம் இல்லைங்களா. சும்மா எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வாங்கி டேஸ்ட் பண்ணிவிட்டு போயாச்சுங்க. போயிட்டு நாங்கள் ஆப்போசிட் ரோடு கிராஸ் பண்ணி ஆப்போசிட்டில் இருக்கோம் இல்லைங்களா பெரிய சரவணா, அங்கே தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி அக்கா அக்கா பொண்ணு மருமக பிள்ளை எல்லாம் வரணும், அவங்கெல்லாம் வந்த பிறகு தான் பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கணும். அப்புறம் எங்கள் எல்லாருக்குமே அவங்க தான் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. பேர் பேராக ஒரே மாதிரி போடணும் எல்லா ஃபேமிலியும் சொல்லிட்டு எடுக்கணுன்றதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி வெயிட் பண்ணுற நேரம் இதை ஏதாச்சும் ஒன்று ஒன்று வாங்கி சாப்பிட்லாம். ஆனால் எங்களுக்கு ஆக்சுவலாக வயிறில் ஃபுல்லாக இருந்தது. தோசை வேறு அப்போ தான் சாப்பிட்டு வந்தோம். ப்ரௌனிலாம் பார்க்க சொல்ல ரொம்ப ஆசையாக இருந்தது. ஹாட் டாக்லாம் பார்க்க சொல்ல ரொம்ப ஆசையாக தான் இருந்தது. ஆனால் எங்களுக்கு வயிறு ரொம்ப ஃபுல்லாக இருந்ததுனால நாங்கள் ரொம்ப வாங்கலை. சமோசாவும் கார்னும் மட்டும் வாங்கிட்டு அப்படியே நடந்து வந்துட்டே இருந்தோம். சரி வர சொல்ல உங்களுக்கு அப்படியே கடையெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன். இது பார்த்தீங்கன்னா கோல்டு கவரிங் ஷாப் தான், செம்மையாக இருக்குதுங்க. ஒரு சில கடைங்களை வீடியோ எடுக்காதீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் திருட்டுத்தனமாக எடுத்துட்டோம். சரி நல்லா இருக்குது, மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா அப்படின்ட்டு நாங்கள் எடுத்துட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா போய் பாருங்கள். நாங்கள் டிஃபாஸ் அந்த ஹியரிங் கடை இருக்கு இல்லையா, அது கூட போகலான்ட்டு தான் ட்ரை பண்ணோம். டிஃபாவா டிஃபாவா சொல்லுவாங்க தெரியுங்களா, அது ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்கு இல்லைங்களா. அந்த ஷாப் போகலான்னு போனோம். எனக்கு டைம் இல்லைங்க ஆக்சுவலாக. அது கண்டிப்பாக போய் ஒரு விசிட் பண்ணிடணும்னு பார்த்தேன். ஆனால் இப்போ கால் பாப்பா வந்து டுவெல்த் முடிச்சுட்டு காலேஜ் போகல கண்டிப்பாக அங்கே போயிட்டு பாப்பாவுக்கு தேவையானதெல்லாம் வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு முடிவோடவே இருக்கேன். நல்ல நிறைய ட்ரெஸ்ஸஸ்ஸு, அவளுக்கு தேவையான ஆக்சசரிஸ்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு. அப்புறம் ரூபி ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நான் ஆக்சுவலாக இங்கே நிறைய ட்ரெஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு மெட்டீரியல்லாம் சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், நல்லா லாங் லைஃப் வரும். அதே மாதிரி ரோட்டு கடையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா டிஷர்ட்ஸு, இந்த பெலோசோ பேண்ட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹாஸ்டலில் இருக்க குழந்தைங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அழகாக எடுத்துகிட்டு போய் தாராளமாக போட்டு அடி அடின்னு அடிக்கலாம், நல்லா இருக்குது. பர்த்டேக்கெலாம் நம்ம ஸ்டோரில் தான் எடுக்கணும் இல்லைங்க. ரோட்டு கடைங்கள்லேயே பார்த்தீங்கன்னா பர்த்டேக்கு பாப்பாவுக்கு பசங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குதுங்க, கிராண்டாக இருக்குது. என்ன ஒன்று நம்மளால் ரொம்ப நாள் வச்சு போட முடியாது. அதே போல் டெய்லி யூஸ்க்கு குட்டீஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நிறைய கலர்ஸில் ட்ரெஸ்ஸஸ் காட்டனில் இருக்குது.
நல்லா பனியன் கிளாத்தில் இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ வர வெய்ய நாளுக்கு இந்த மாதிரி போய் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் ஃபோன் பவுச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி இருக்குங்க. ஸ்லிப்பர்ஸு, ஃபோன் பவுச்சஸ்ஸு, நிறைய ஹெட்செட்ஸு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு, அதாவது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்குது. அப்புறம் வீட்டுக்கு தேவையான பூட்டுகள், pillow covers, hundred rupees shirt, inner wears எல்லாமே இருக்குது. நம்ம டி நகரில் இல்லாதது எதுவுமே இல்லை, கண்டிப்பாக எல்லாமே கிடைக்கும். தெரியாதவங்க ரொம்ப லாங்கில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் டி நகர் வந்து பாருங்கள். மேட்லாம் கூட வாங்கலாங்க. கால் மிதி பார்த்தீங்கன்னாக்கா மூணு மேட்டு நூறுரூபா, இரநூறுபா அந்த மாதிரி குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி விற்கிறாங்க. ஆப் சைஸுக்கு தகுந்த மாதிரி விற்கிறாங்க. சரி விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதே ஒரு ரெண்டு மூணு வாங்கி போட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க, எல்லோரும் வந்தாச்சு. வந்த உடனே நாங்கள் போனது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதே நாங்கள் வாங்கின எங்கே கர்டன்ஸ் வாங்கினோமோ அதே சரவணா ஸ்டோருக்கு தான் போனோம். நான் ஃபஸ்ட்டு போயிட்டு நான் எனக்கு தேவையானதெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக மாதாவுக்கு வந்து சாரியும் பாப்பா ஜீசஸ்க்கு வந்து கவுனும் வாங்கி கொடுக்குறது தான் நாங்கள் மனசில் ரொம்ப நாள் ஆசை எங்களுக்கு. அது அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான ஒரு சில பொருட்கள். இது வந்து பார்த்திங்கன்னா டேப் வந்து நம்மளால் எட்டி சாமான் கழுவ முடியலக்கா அது வந்து அது நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நம்ம எப்படி வேணுமோ வளைச்சிக்கலாம். அதெல்லாம் இருக்காங்க. உண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அந்த ரப்பர் உண்டியெல்லாம் இருக்குது. சாம் நல்லா இருக்குங்க. ஃபைபர் சொல்லுவாங்க இல்லைங்களா அதெல்லாம். அப்புறம் ஆங்கர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்ஸ் போடாமல் ஸ்டிக்கர் ஒட்டுற மாதிரி இருக்குது. அப்புறம் பாத்திரம் விளக்கி, இது ஆக்சுவலாக நான் மீஷோவில் பார்த்துருக்கேன். பாத்திரம் விளக்குறது தான் நீங்கள் விளக்கிட்டு வாஷ் பண்ணி எடுத்து காய வச்சுக்கலாம். அந்த மாதிரி விற்கிது. வேணும்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக நான் வாங்கலை, ஆனால் இது நல்லா தான் இருக்குது, தாராளமாக வாங்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஹேண்ட் ஹேண்ட் டிஷ்யூ இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கூட பண்டல் பண்டலாக விற்கிறாங்க. நம்ம பாத்திரம் விளக்கிட்டு அப்படியே சைடில் தொடச்சிட்டு வந்துடலாம் அந்த மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பேக்லாம் செம்ம கலெக்ஷன்ஸ் தான். ரேட்டை பார்த்தா தாங்க பயமாக இருந்தது. அப்புறம் கிஃப்ட் ஐட்டத்துக்கு வந்தோங்க. சின்ன சின்ன ஹேண்ட் பேக்ஸு, அப்புறம் பேக் பேக் இதெல்லாம் பார்க்கலாம்னு வந்தோம். இதெல்லாம் பார்க்க தான் குட்டி குட்டியாக இருக்க மாதிரி இருக்குங்க. ஆனால் ப்ரைஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இதுவே பார்த்தீங்கன்னாக்கா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் போகுது. குட்டி குட்டியாக இருக்குது, ஆனால் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ப பாக்ஸு பவுச்சஸ்லாம் சூப்பராக இருக்குது. என்னோடய பாப்பாவோட ஃப்ரெண்டுக்கு கூட இங்கே தான் வாங்கினோம். பார்க்க தான் குட்டி, ஆனால் அது இதுதாங்க செலக்ட் பண்ணி வாங்கணும். பார்க்க சொல்ல நம்மளுக்கு என்னவோ இதுன்னு இப்படி தானே இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் செம்மையாக இருக்குது ரேட்டு. ஆனால் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. பேக்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே லைக் பண்ணலாம். அழகாக டூர்லாம் போகிறப்ப நமக்கு தேவையான மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் இதில் போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் ரேட் என்னவோ எனக்கு கூட இருக்க மாதிரி இருக்குது. அண்ட் ஆன்லைனில் வாங்குறத விட இங்கே வந்து கொஞ்சம் ரேட்டு கூடவா இருக்குது. ஆனால் நான் ஒரு சில கிஃப்ட் ஐட்டம்ஸ் வந்து பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக இங்கே ஒரு ஒரு சில கிஃப்ட் ஐட்டம்ஸ் இங்கே தான் வாங்கினேன். ரேட் இருந்தாலும் குவாலிட்டி அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணலாம். அழகாக இருந்தது. பர்சஸ்லாம் பார்க்கறதுக்கு நல்லா ஒரு பார்ட்டிக்கு போகிறீங்க, வெஸ்டர்ன் வேர் ட்ரெஸ் போட்டுட்டு போகிறீங்கன்னா ஒரு அழகாக ஒரு சிம்பிளாக ஒரு பர்ஸ் எடுத்துகிட்டு போனீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸ்டோன் வச்சிருக்கு, செயின் வச்சிருக்கு, நல்லா இருக்குது பார்க்க சொல்லவே. இது பாருங்கள், டோனட்ஸ் மாதிரியே பேகு குட்டி பசங்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, நிறைய விதமான பேக்ஸ் இருக்குது. நம்மளுக்கே கேர்ள்ஸு, உமன்ஸ் எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி ஹேண்ட் பேக்ஸு, அதாவது நீங்கள் டபுள் பட்டை வேணாலும் வாங்கிக்கலாம், சிங்கிள் பட்டை வேணாலும் வாங்கிக்கலாம், அந்த மாதிரி இல்லை அட்ஜஸ்ட்மெண்ட் வாங்கிக்கலாம். அழகாக இருக்குங்க. நம்மளுக்கு எடுக்க தான் பைசா தாங்க வேணும். இங்கெல்லாம் போனாக்கா நான் நிறைய எடுத்துகிட்டு போகல, இருந்த வரைக்கும் எனக்கு தேவையானதை வாங்கிட்டு வந்துட்டேன். அதேமாதிரி ரேக்ஸ்லாம் மீஷோலலாம் நிறைய பார்ப்பேன் இல்லைங்களா, நம்ம ஆன்லைனில் பார்ப்போம் இல்லைங்களா, ஃப்ளிப்கார்ட்ஸு அமேசான்லலாம் பார்ப்போம் இல்லைங்களா, அதெல்லாமே இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கொட்டாங்குச்சி தாங்க.
இது வந்து பீங்கானோ கண்ணாடியோ பிளாஸ்டிக்கோ கிடையாது. கொட்டாங்குச்சியை வச்சு அழகாக பாலிஷ் போட்டு பண்ணியிருக்காங்க. நிறைய வீட்டு பொருட்கள் நிறைய புதுசு புதுசாக இனோவேட்டிவாக இருந்தது. பார்க்க சொல்ல நம்மளுக்கு ஆச்சரியமாகவே இருந்தது. பரவாயில்லையே இதெல்லாம் வந்துட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்தது. வுட்டுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பா மாவு பிசைகிறதுக்கான பாத்திரம், brush stand, coffee plate, coffee cup இந்த மாதிரிலாம் வந்திருக்கு. கரண்டி, ஸ்பூன்லாம் அழகாக இருக்குது. அப்புறம் ப்ரெசன்டேஷன் பிளேட்டு இதெல்லாம் நிறைய இருந்தது. நான் ஆக்சுவலாக நான் திடீர்னு நம்ம போனதால் நம்ம முன்கூட்டி எதுவும் எடுத்துகிட்டு போகலை. சரி, தேவையான இப்போ எது தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கணும். உங்களுக்காக நான் வீடியோ எடுத்திருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஒரு தோணும் இல்லைங்களா, இதை வீடியோ பார்த்துருக்கோம், நம்ம வேணா இங்கே போய் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு. அப்படி உங்களுக்கு ஐடியா இருந்ததுன்னா போங்க. இதெல்லாமே உட்டன்லேயே தான் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன தாளிப்பு கடாய், கரண்டி எல்லாமே இருக்குது. நம்மளுக்கு சரவணா ஸ்டோரில் கிடைக்காதது எதுவுமே இல்லைங்க. எல்லாமே இருக்கும். ஸ்பூன் ஸ்டாண்ட்லேருந்து எல்லாமே இருக்குது. எதுவுமே இல்லாததுன்னே இல்லை. எனக்கு ரொம்பவே சூப்பராக, அதாவது நான் எனக்குன்னு பர்சனலாக நம்மளுக்கு ஷாப்பிங் போனால் தாங்க நம்மளுக்கு பார்க்கவே டைம் இருக்காது. கடகடன்னு என்ன வாங்கலாம் ஏது வாங்கலாம் சொல்லி வாரி போட்டுட்டு வந்துருவோம் இல்லைங்களா. இது ஆக்சுவலாக பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறதுன்றதுனால நம்ம எதுவும் பெருசாக வாங்க போகிறது இல்லைங்களா. அதனால் நிறையவே டைம் இருந்தது. நல்லாவே சுற்றி பார்த்தேன். ஹேங்கர்லாம் கூட அழகாக இருந்தது. கீஸ் கீ மாடலில் வந்துருந்தது. அழகாக ஊக்கடிச்சு மாட்டிட்டு நம்ம ஷர்ட்ஸு பேண்ட்லாம் மாட்டிக்கலாம். நல்லா இருந்தது. அப்புறம் சில்வர் சாமான்லாம் போய் பார்த்தோம். நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் நேரம் கழித்து என்னென்ன புதுசாக இருந்ததுன்னு சொல்லி நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சசரிஸாக வந்துருந்தோம். Band, clips, head bands, bangles. பேங்கிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரெயின் ட்ராப்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்கு இல்லைங்களா. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டசன்லேயும் இருக்குது, ஃபோர் பேங்கிள்ஸாகவும் இருக்குது, டூ பேங்கிள்ஸாகவும் இருக்குது. நல்லாயிருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. குட்டி பசங்களுக்கு தாங்க நிறைய இருக்குது. ஆக்சசரிஸும் சரி எல்லாமே ரொம்ப நிறைய இருக்குது. நம்மளுக்கு தேவையான கேரண்டி ஜுவல்ஸு, அப்புறம் கேரண்டி செயின், ஏடி ஸ்டோன் வச்ச நெக்லஸஸ், கம்பல் எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. அதுவும் ஜிம்கா டைப் கம்மல் நிறையங்க. அப்புறம் வாட்சஸ் கூட பார்த்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதை தான் சொல்கிறேன் இல்லைங்களா, காலேஜ் பசங்க வந்தாங்கன்னா சும்மா அள்ளிட்டு போயிடலாம். பே வாட்ச்லாம் வாங்கலாங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வாட்ச். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ண முடியாது. நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட்டுக்கலாம், அழகாக ஃபேன்சியாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்மல்லே பார்த்தீங்கன்னா நல்லா வளைய மாடலில் டிசைன் டிசைனாக இருக்குங்க. நிறைய வெஸ்டர்ன் ட்ரெஸ் போடுறவங்க கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு விசிட் போட்டு போங்க. இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் இறங்கி இருக்குது, நல்லாவே இருக்குது. கிட்டத்தட்ட நான் இது போயிட்டு வந்து ஒரு ஒரு மாதம் போல் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இன்னும் நிறையவே வந்திருக்கும். கண்டிப்பாக போய் பாருங்கள். அப்புறம் நெயில் பாலிஷ்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான். நான் வாங்கலை, சும்மா வீடியோக்காக எடுத்திருக்கேன். நான் ரொம்ப நெயில் பாலிஷ் லவ்வர்லாம் கிடையாது. ஒரே ஒரு ரெட் கலர் நெயில் பாலிஷ் வாங்கினாக்கா அதுவே கை கால் எல்லாத்துக்கும் வச்சுப்பேன். சரி, இது கொஞ்சம் ஜிகு ஜிகுன்னு பச்சையாக இருக்குதே வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நெயில் பாலிஷ் மட்டும் எடுத்து சும்மா வச்சு பார்த்தா எனக்கு பிடிக்கல, வச்சுட்டு வந்தாச்சு. அப்புறம் கிளிப்ஸ்லாம் நல்லா மாடல் மாடலில் எல்லா சைஸ்லையும் கிளிப்ஸ் இருக்குது. பட்டர்ஃப்ளை கிளிப்ஸ் இதுன்னு மாடல் மாடல் டிசைன்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாங்க. நான் நிறையலாம் செலவு பண்ணி எதுவுமே வாங்கலை. பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்தோம், அவங்க எங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு தேவையான கர்டன்ஸ் வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோதான். மற்றபடி நான் எதுவும் பெருசாக வாங்கலை. இதெல்லாம் பார்க்க சொல்ல ஆசையாக இருந்துங்க. குட்டி பசங்களுக்கு நல்லா ஹேரில் மாடல் மாடலாக தலையை வாரிட்டு போட்டு விடலாம். அப்புறம் எனக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டிக்கர்ஸ் இருந்தது. ஆனால் பொட்டுலாம் எங்களுக்கு நிறையவே இருக்குது கல் வச்சு. அதனால் நான் பெருசாக எதுவும் பொட்டு வாங்கலை. ஆனால் நிறைய இருந்துங்க, அழகாக இருந்தது எல்லாமே பார்க்கறதுக்கு.
அதே போல் ஒயிட் மெட்டல், பிளாக் மெட்டல்லாம் ஜுவல்ஸ் நிறைய வந்திருக்கு, நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இது பாருங்கள், ஏடி ஸ்டோனில் நான் சொன்னேன் இல்லைங்களா, இது பாருங்கள். எதுவுமே வேணாம், ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுட்டு சிம்பிளாக இதை போட்டு போனீங்கன்னா நைட்டில் போக சொல்ல பார்ட்டிக்கு அதனால ஜிகு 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 ஜிகுன்னு இருக்கும். நல்லா பார்க்கவே அழகாக இருக்குது. காசும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவர்லாம் இல்லை, டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி தான். டூ ஃபிஃப்டிக்கெலாம் அது ஒர்த்து தான், அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம நிறைய நாள் வச்சு போடலாம். ஏன்னா ஒயிட் மெட்டல்ன்றதுனால நம்ம நிறைய நாள் வச்சு போடலாம். கோல்டு, ரோஸ் ரோஸ் கோல்டு அந்த மாதிரிலாம் பார்த்து எடுத்தால் தான் கொஞ்சம் நம்மளுக்கு வெளுக்கும் லைட்டாக. அப்புறம் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் டயர்டான மாதிரி இருந்ததுங்களா, சரி நம்ம போய் சாப்பிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கீழே இறங்கணும். இறங்கி வந்தாக்கா கீழே போய் பார்த்தீங்கன்னா ஹனி கேக்கு, ப்ரௌனி, அப்புறம் ஸ்ட்ராபெரி சொல்லிட்டு நிறைய கேக்ஸ்லாம் இருந்தது. சரி அதில் ப்ரௌனி ஹனி கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அங்கே வெளியவே பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் காயின் போட்டாக்க கேம், அதில் குட்டி பாப்பாலாம் விளையாடட்டும் சொல்லிட்டு அவங்கள விளையாட விட்டுட்டு நாங்கள் வந்து கேக்கு தான் ப்ரௌனியும் ஹனி கேக்ஸும் எல்லாருமே எல்லாம் ஜாலியாக சேர்ந்து அப்படியே ஆளாளுக்கு ஊட்டி விட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். நல்லா இருந்ததுங்க. அந்த ஒன் டே எப்படி போச்சுன்னே தெரியல. நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் வீட்டில் இருக்க ஆள் இல்லைங்களா, என்னைக்காச்சும் திடீர்னு இப்படி வெளியே போனாக்கா எப்படி இருக்கும், சூப்பராக தானே இருக்கும். அவ்வளோதான், கேக்கெல்லாம் சாப்பிட்டு எல்லாம் ஒன்றா ஜாயின் ஆகிட்டு சாப்பிட வந்தாச்சு. சாப்பிட வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜனங்க. பிரியாணி கடை ஒரு கடை கூட காலி இல்லைங்க, சரியான ஜனம். நாங்கள் காலையில் போக சொல்லவே ஜனம் தான். நாங்கள் மதியம் சாப்பிட்ற சொல்ல பார்த்தீங்கன்னா லஞ்ச் டைமுக்குலாம் நாங்கள் சாப்பிடலங்க. நாங்கள் சாப்பிட மூணு மணிக்கு மேலேயே ஆகிடுச்சுங்க. லஞ்ச் டைமே பாராகி தாங்க சாப்பிட்டோம். சரி எல்லாருக்கும் பிரியாணியே சொல்லியாச்சு. பாப்பா மட்டும் ஷர்மி மட்டும் ஃப்ரைட் ரைஸ் வாங்கிக்கினாங்க. சரி எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிடணும்னு எல்லாருக்கும் ஒரு பிளேட்டு பிரியாணி போட்டாச்சு. நல்லாவே கொடுத்தாங்கங்க. நல்லா ரெண்டு ரெண்டு பீஸ் கறி பெருசு பெருசாக இருந்தது. ஒரு எக்கு, ஆனியன் ரைத்தா, கத்திரிக்காய் நல்லா தான் இருந்தது. ஒரு ரைஸ் முழுசாக எல்லாராலையும் சாப்பிட முடியுது தான், அந்த அளவுக்கு நல்லா தாராளமாகவே தான் இருந்தது. எல்லாமே பார்த்தீங்கன்னா தினேஷோட செலவு தான், அக்கா பையனோட செலவு தான். பாப்பா பர்த்டேன்றதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் அவனே தான் எல்லாமே பண்ணான். அப்புறம் சரி சாப்பிட்டு கிஃப்ட் வந்து கொஞ்ச நேரம் கடையிலேயே ரெஸ்ட் எடுத்தோம். ஏன்னா அங்கே பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய வேலை இருந்தது. அதனால் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அங்கே சாக்லேட்ஸு ஜூஸ்லாம் இருந்தது. சரி குட்டீஸ்க்கு அதையும் கொஞ்சம் வாங்கி கொடுக்கலாம், நம்ம ரெகுலராக வாங்கி தரோம் எப்பயாச்சும் தானே சொல்லிட்டு சாக்லேட்ஸ் வாங்கி ஆளுக்கு ஒன்று எடுத்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு திரும்பவும் பர்ச்சேஸ் போயாச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு தான் ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க. காலையில் போயிட்டு மூணு மணி போல் கேர்ள்ஸுக்கு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தான் பாய்ஸ்க்கு வாங்கினாங்க. பாய்ஸ்க்கெல்லாம் வாங்கியிருக்கீங்கிட்டு அவங்கள அப்படியே அனுப்பி விட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம் கிளம்பி. நாங்கள் வர சொல்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணிக்கு மேலவே ஆயிடுச்சு, ஆறு மணி போல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சரி வர சொல்ல கொஞ்சம் லைட்டாக பசிக்கிற மாதிரி இருந்தது இல்லைங்களா, அதனால் சப்பாத்தி ரோல் தான் சிக்கன் வச்சு வாங்கினோம். நல்லா ரெண்டே ரெண்டு ரோல் மட்டும் தாங்க வாங்கினோம். நல்லா புதினா சாஸு சில்லிலாம் போட்டு நல்லா ஸ்பைஸியாக கொடுத்தாங்க. நல்லா தாங்க இருந்தது. சுட சுட சாப்பிட்ருக்கலாம். நாங்கள் கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிட்டுட்டோம். அவ்வளோதாங்க. இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே ட்ரெயின் ரூட்டுக்கு வந்துட்டு ட்ரெயின் ஏறி செங்கல்பட்டு வந்து இறங்கியாச்சு. செங்கல்பட்டு இறங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வரதுக்கு ரொம்ப ரொம்ப லேட் நைட் ஆன மாதிரி இருந்தது. அதனால் ஃபுட்டு வந்து வா நாங்கள் நைட்டு டிஃபன் வந்து வாங்கி சாப்பிட்டு படுத்துட்டோம். Thank you.